இந்த உடல் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான வலிகளை போக்குவதற்கு அவர் தன்னுடைய பணிகளை செய்துட்டு இருக்கும். ஆஸ்துமா, இருமல், நெஞ்சு சளி இது மாதிரியெல்லாம் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயை லேசாக சூடு பண்ணி இந்த மூக்கு பகுதியில், நெஞ்சு பகுதி, கழுத்து பகுதி இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னாலே அதோட இறுக்கத்தன்மையிலிருந்து விடுபட முடியுங்க. நரம்பு மண்டலத்தை சீராக செயல்படக்கூடிய வல்லமை வந்து இந்த கருஞ்சீரகத்துக்கு உண்டு.
இப்போ உடம்புல பல்வேறு பகுதிகளில் பல்வேறு வலிகள் இருக்கு. அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட இடம் இல்லாமல் எந்த இடத்துல ஒரு வலி இருந்தாலும் இந்த இடத்த தொட்டால் அது எல்லாமே மொத்தமாக சரியாகும் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இயற்கை முறையில் ஏதாவது வழிமுறைகள் இருந்தால் சொல்லுங்க.
அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். பாருங்கள், இயற்கையில் ஒரு சிறந்த வலி நிவாரணியாக விளங்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம். பாருங்கள், எண்ணற்ற மருத்துவ குணங்கள் நிறைந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் அது நம்முடைய கருஞ்சீரகம் அப்படிங்கிறத சொல்லலாம். நபிகள் நாயகம் சொல்கிறாருங்க, ஒரு மனிதனுடைய இறப்பை தவிர மற்ற எல்லா நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய வல்லமை எதுக்கு இருக்குன்னா கருஞ்சீரகத்துக்கு இருக்குன்னு சொல்கிறாருங்க. அவ்வளவு வல்லமை வாய்ந்த கருஞ்சீரகத்தில் பார்த்தீங்கன்னா தைமோகுனோனின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து இது உள்ளே இருக்குங்க. இந்த வேதிப்பொருள் நிறைந்த இந்த விதை வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இது யுனானி மருத்துவத்திலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம் ஒரு பிரதான மருத்துவ பொருள். அதே மாதிரி கருஞ்சீரக எண்ணெய் உடல் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகளுக்கு, உடல் உபாதைகளுக்கு எல்லாமேயோட வலிகளை எல்லாம் போக்குவதற்காக கருஞ்சீரக எண்ணெய்க்கு பயன்படுகிறது. பாருங்க, விதை ஒன்று தான், கருஞ்சீரகம் ஒரு விதைங்க. இதே பல்வேறு பயன்பாட்டுக்கு உபயோகப்படுத்திக்க முடியும். ஆஸ்துமா, இருமல், நெஞ்சு சளி இது மாதிரியெல்லாம் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயை லேசாக சூடு பண்ணி இந்த மூக்கு பகுதியில், நெஞ்சு பகுதி, கழுத்து பகுதி இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னாலே அதோட இறுக்கத்தன்மையிலிருந்து விடுபட முடியுங்க. நரம்பு மண்டலத்தை சீராக செயல்படக்கூடிய வல்லமை வந்து இந்த கருஞ்சீரகத்துக்கு உண்டு. இப்போ இந்த கருஞ்சீரகம் வந்து பார்த்திங்கன்னா நாம் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உடல் முழுவதும் இருக்கக்கூடிய வலிகள் அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரதானமாக ஏதோ ஒரு இடத்துல வந்து மிகுந்த ஒரு வலி இருக்கும். அதை நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம உடல்லையே வந்து பார்த்திங்கன்னா உடல் அவயங்கள் முழுவதும் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய கைகள் அமைந்திருக்கு. உள்ளங்கையில், ரெண்டு உள்ளங்கைகளையுமே நம்ம உடல் அவயங்கள் முழுவதுமே அமைஞ்சிருக்குங்க. இதில் குறிப்பிட்ட எந்த ஒரு உடல் தொந்தரவுகள் இருக்குது அப்படின்னு மேஜராக நமக்கு ஒரு இடம் தெரியும் இல்லைங்க. கம்ப்ளீட்டாகவே எங்கே தொட்டாலுமே பயங்கரமாக வலிக்குதுங்க, எந்த இடம்னு சொல்ல முடியாதுங்க, அந்த அளவுக்கு பயங்கரமாக வலி இருக்குது அப்படின்னா இந்த விதை சிகிச்சையின் மூலமாக அவங்களுக்கு எந்த உதவி செய்ய முடியும், அது கருஞ்சீரகத்தை பயன்படுத்தி எப்படி உதவி செய்ய முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் நம்முடைய பாருங்க, இந்த மருதாணியெல்லாம் வைக்கும்போது பாருங்க, நான் இந்த இடத்த காமிக்கேன் பாருங்கள். கைகள் எல்லா பக்கமும் வந்து கைகளில் மருதாணி அரைச்சி எல்லா விரல்களுக்கும் விரல் பக்கம் நகத்தை ஒட்டின மாதிரி வச்சுட்டு வருவோம் இல்லையா, இப்படி வைப்போம். நான் வைக்கிற மாதிரி கவனிங்க. இப்படி வச்சு முடிச்சதுக்கப்புறம் கடைசி ஒன்று பண்ணுவாங்க. இந்த பெண்கள் மருதாணி வைக்கும்போது இந்த நடுவில் இந்த வட்டம் இருக்குது பாருங்க, இந்த உள்ளங்கையில் இந்த வட்டம் ரேகை பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த வட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மருதாணியே வந்து அப்படியே ஒரு வடை மாதிரி அப்படியே தட்டி வைப்பாங்க, பார்த்துருப்பீங்க. இதில் அதே மாதிரி தாங்க இந்த பகுதியில் இந்த சர்ஜிக்கல் டேப் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும் நம்மளுக்கு. என்ன மெடிக்கல் ஷாப்லாம் கிடைக்கும் இந்த சர்ஜிக்கல் டேப் அப்படிங்கிறது. பாருங்கள், இந்த அகலத்துக்கு எடுத்துக்கோங்க. இதில் அந்த கருஞ்சீரகம் இருக்கு இல்லையா, அதை வந்து எடுத்து அப்படியே இந்த பகுதி ஃபுல்லாக இந்த இடம் பூரா நிறையணும். கிட்டத்தட்ட 50-60 கருஞ்சீரகங்களை தேவைப்படும் எண்ணிக்கையில் நான் சொல்கிறது மொத்தமாக எடுத்து அப்படியே ஒட்டிட்டிங்கன்னு பிடிச்சிக்கும், பசை மாதிரி பிடிச்சிக்குதா. அதை எடுத்து நான் சொன்னேன் ஏற்கனவே, உள்ளங்கையில் நடுப்பகுதி ஒட்டிட்டிங்கன்னா கருஞ்சீரக விதையானது 1 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் வரைக்கும் நம்ம உடல் பகுதியில் நீங்கள் ஒட்டி வச்சுட்டு நீங்கள் பிற வேலைகளெல்லாம் கவனிக்கலாம். இப்படி இருக்கும்போது என்னான்னு கேட்டிங்கன்னா உடல் வலிகளை போக்குவதற்கான வேலைகளை அது செய்யுங்க. என்ன மாதிரியான வலிகள், இந்த உடல் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான வலிகளை போக்குவதற்கு அதை தன்னுடைய பணிகளை செய்துட்டு இருக்கும். இப்போ ஒரு 1 மணி நேரம், 2 மணி நேரம், ஒரு 3 மணி நேரம் கழிச்சதுக்கப்புறம் நீங்கள் அதை ரிமூவ் பண்ணி எடுத்து டஸ்ட்பினில் போட்டு வச்சுருங்க. இது எப்போவெல்லாம் வந்து உடல் வலிகள் ஏற்படுகிறதோ அந்த சமயங்களெல்லாம் நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாங்க. கருஞ்சீரகம் வந்து ஒரு அருமையான வலி நிவாரணிங்க. நீங்கள் பயன்படுத்துங்க. கருஞ்சீரக எண்ணெயாகவும் பயன்படுத்தலாம். வலி இருக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணி இதை பயன்படுத்தி பலன் பெறுங்கள். நன்றி. ஒரு நோய் அப்படின்னு எடுத்தால் அது பல்வேறு மருத்துவ முறைகளை இப்போ மருந்துகளோ மாத்திரைகளோ எடுத்துகிட்டு அதுக்காக சிகிச்சை எடுத்துட்டா கூட அது நிறைய பக்க விளைவுகளையும் தான் கொடுக்குது. இலைகளையும் விதைகளையும் கொண்டு ஒவ்வொருத்தரும் தங்களுக்கான பிரச்சனைகளை, தங்களோட உடல் உபாதைகளை தாங்களே சரி செய்துக்கலாங்க. நாட்டு மருந்து கடையில் போய் கூட சில மருந்துகள் மாத்திரைகள் எல்லாம் வாங்கி பயன்படுத்துகிறோம்னா அது ஒரு தாவரத்தினுடைய விதைகளாக இருக்கும், இலைகளாக, வேர், பட்டை, இது மாதிரி ஏதோ ஒன்று இருக்கும் இல்லையா. ஒரு விலையோ அல்லது விதையோ அதோடைய முழுமையாக அதோடைய பண்பு மாறாமல் நாம் சிகிச்சையாக பயன்படுத்துகிறோம். இந்த விதை சிகிச்சை மற்றும் இலை சிகிச்சையில் கைகளை ஒட்டி வைப்பதன் மூலமாகவே பல்வேறு நோய்களை நாம் பக்க விளைவுகள் இல்லாமல் அவரவர் அவரவர் பிரச்சனை குணப்படுத்திக்கிறதுக்கான ஒரு அருமையான வழிமுறைங்க. நாம் எந்தெந்த இடத்துல எந்தெந்த இலையை அல்லது விதையை பயன்படுத்தினா என்ன பாதிப்பை நம்ம சரி செய்ய முடியும் அப்படிங்கிறது நாம் தெரிஞ்சுக்க முடியுங்க. இது ஒரு அருமையான வகுப்புங்க. வரக்கூடிய ஜனவரி மாதம் 24, 25, 26 ஆகிய 3 நாட்களுங்க தினமும் இரவு 7 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் ஆன்லைன் வகுப்பாக நடைபெற இருக்குங்க. இந்த ஆன்லைன் வகுப்பில் நீங்கள் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் உங்கள் பெயரை அழைத்து பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த வகுப்பிற்கான கட்டணம் ரூபாய் 1000. இந்த வகுப்பில் பங்கேற்று பலன் பெற உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன்.